ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை அவரை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் 33:12 வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியமுள்ளது. மிக அருமையான வேத வசனம். இங்கே கடைசி வார்த்தையில பாக்கியம் உள்ளவர்கள் என்று யாரை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், முதலாவதாக கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதி என்று சொல்லப்பட்டிருக்கிறார். மெய்யாகவே நம்முடைய தேவனை தெய்வமாக யாரெல்லாம் கொண்டிருக்கிறார்களோ அந்த ஜாதிகள் எல்லாம், அந்த மனிதர்கள் எல்லாம் மிகவும் பாக்கியமுடையவர்கள். அடுத்ததாக அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் என்று சொல்லப்பட்டது. நாம் அவரை தெரிந்து கொள்வதும் அவர் நம்மை தெரிந்து கொள்வதும் இரண்டு காரியங்களுமே பாக்கியமுள்ள காரியங்கள். பாக்கியம் என்பது சகல ஆசீர்வாதங்களை உடையவர். அவர் எப்படிப்பட்டவர் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் எல்லாவற்றையும் செய்கிறவராக இருக்கிறார். எல்லாம் அவருக்கு கீழ்ப்படுகிறது. எல்லாவற்றையும் உண்டாக்கின தேவன் நம்ம அப்படிப்பட்ட ஒரு மேலான உயர்ந்த உன்னதமான தேவனை நீங்கள் தெய்வமாக கொள்ளும்போது நீங்கள் பாக்கியவானாக மாறுகிறீர்கள். அவர் ஒரு வேளை இந்த பூமியில் அநேக ஆயிரம் மக்கள், அநேக கோடி மக்கள் இருக்கிற இந்த பூமியில உங்களை அவர் தெரிந்து கொள்வார் என்றால் அப்படிப்பட்டவர்களும் பாக்கியவான்களாக இருக்கிறீர்கள். அந்த பாக்கியம் என்பது நமக்கு மிகவும் முக்கியம். ஏனென்றால் அவர் மிகவும் மேலான தெய்வம், உயர்ந்த தெய்வம். உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார், உங்களை நேசிக்கிறார் என்றால், உங்களுக்காக யாவையும் செய்கிறார் என்றால் அதுதான் மிகவும் பாக்கியமுள்ளவர். ஏனென்றால் நம்மை மிகவும் நன்றாய் அறிந்த தேவன், நம்முடைய இருதயங்களை அறிந்த தேவன், நமக்காக எல்லாவற்றையும் செய்கிற தேவன், நம்முடைய சிந்தனைகளை நம்மளை உருவாக்கின தேவன், நம்மை படைத்த தேவன். அதனால் நாம் அவரை அறிந்து அவரை தெரிந்து கொண்டு அவரை தெய்வமாக ஏற்றுக்கொள்ளும் போது நாம் பாக்கியவான்களாய் இருக்கிறோம். ஆனால் அவரை பற்றி அறியாதபடிக்கு தெரியாதபடிக்கு வாழ்ந்துவிட்டால் மிகவும் அது மிகவும் கடினமான ஒரு காரியமாக இருக்கும். அப்படி அநேக மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவரை அறியாதபடிக்கு, அவருடைய அன்பை அறியாதபடிக்கு, அவருடைய அதிசயங்களையும் அவருடைய செயல்களையும் அவருடைய வல்லமையும் அறியாதபடிக்கு இன்றைக்கு உலகத்துல அநேக கோடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட உலகத்துல தேவன் ஒருவேளை உங்களை தெரிந்து கொண்டிருப்பார் என்றால், நீங்கள் தெரிந்து கொண்ட ஜனமாக இருப்பீர்கள் என்றால், ஜாதியாக இருப்பீர்கள் என்றால், நீங்கள் தான் மிகவும் பாக்கியமுடையவர்கள். அவர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் ஒருவேளை அவரை தெரிந்து கொண்டிருக்கிறீர்கள், அவர் சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் மிகவும் பாக்கியமுள்ளவர்களாக இருக்கிற எல்லாவித ஆசீர்வாதத்தையும் நன்மைகளையும் அந்த தேவன் உண்டாக்கின எல்லாவற்றையும் உண்டாக்கின அவருக்கு பிள்ளையாக மகளாக நாம் வாழும்போது, அவரை தெய்வமாக ஏற்றுக்கொள்ளும்போது அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த உலகத்துல அநேகர் இழந்து விடுகிறார்கள். ஆனாலும் தேவன் உங்களை தெரிந்து கொண்டிருப்பார் என்றால் நீங்கள் மிகவும் பாக்கியமுள்ளவர்களாக இந்த பூமியில இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அறிந்து இன்னும் அவரை அதிகமாக நேசித்து இன்னும் அவரோடு கூட வாழ்வதற்கு முயற்சி செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி செபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உம்மை தெய்வமாக கொண்டிருப்பதனால நாங்கள் பாக்கியவான்களை இந்த பூமியில நீர் எங்களை மாற்றிருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் ஆண்டவர் எங்களை தெரிந்து கொண்டு மட்டுமாய் நீர் நடத்தி அதிசயங்களையும் அற்புதங்களையும் எங்களுடைய வாழ்க்கையில செய்கிறதற்காக நன்றி. மேலான அந்த தேவன், உன்னதமான அந்த தேவன், வல்லமையுள்ள தேவன், நீர் ஆண்டவர் எங்களை தெரிந்து கொண்டு அந்த பாக்கியத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக நீர் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறதற்காய் நன்றி செலுத்தி, எப்படிப்பட்ட பாக்கியத்தை ஒருவரும் இந்த பூமியில இழந்து போகாதபடிக்கு அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.